எல்லாருக்கும் வணக்கம். செல்வம் செழிப்போட வாழ, பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர இந்த சின்ன சின்ன விஷயங்களை செஞ்சு வாங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வாங்க, அது என்னென்னு பார்க்கலாம். வியாழக்கிழமை குபேர காலத்தில் குபேரனை வழிபட பணம் வரும். வீட்டில் ஏற்றும் காமாட்சி அம்மன் விளக்கில் டைமண்ட் கற்கண்டு போட்டு தீபம் ஏற்ற லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும். வீட்டில் பல விதமான ஊறுகாய் வைத்திருக்கவும். ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர். எனவே பலவித ஊறுகாய் வைத்திருந்தால் குபேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்தவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும். இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் நீங்கி பணவரவு ஏற்படும். அமாவாசை அன்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. தலைக்கு எண்ணெய் தடவக்கூடாது. பூஜை காலை பொழுதில் செய்யக்கூடாது. அன்று மட்டும் பித்ருக்களை மட்டும் வழிபட பணம் சேரும். வீட்டில் விளக்கு ஏற்றியவுடன் பால், தயிர், குடிநீர், உப்பு, ஊசி, நூல் இவைகளை வீட்டை விட்டு வெளியேறக்கூடாது. பணம் தங்காது. பொதுவாக இறை பக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும், பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மொச்சை சுண்டல் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும். தொடர்ந்து இதை செய்து வந்தால் பாவம் நீங்கி புண்ணிய பலன் ஏற்படும், செல்வம் சேரும். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. Thank you வாட்சிங். நன்றி.